ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய பல்வேறு தகவல்களை தொடர்ந்து வீடியோவில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஊதியம் தரக்கூடிய ஒரு சூப்பரான அரசாணை வெளியாயிருக்கு. அது தொடர்பான முழுமையான விவரங்களை தான் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அவ்வப்போது ஒரு சில முக்கியமான அரசாணைகள் வெளியாகிறது வழக்கம். ஸோ அரசாணைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அரசாணைகள் துறை சார்ந்த அரசாணைகளாக இருக்கும். துறை சார்ந்த அரசாணைகள் வந்துட்டு அந்தந்த துறையில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் அலுவலர்களை தான் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அண்ட் ஒரு சில அரசாணைகள் பொதுவானதாக இருக்கும். அதாவது தமிழ்நாடு அரசுடைய அனைத்து துறைகளையும் பணிபுரியக்கூடியவங்களை கட்டுப்படுத்தும். உதாரணத்திற்கு ஒரு சலுகை சார்ந்த அறிவிப்பு வெளியிடுறாங்க, அது அனைத்துக்கும் பொதுவாக வந்துட்டு இப்போ ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிடுவாங்க. இல்லை அவருடைய இந்த சர்வீஸ் ரூலிங்ஸ் தொடர்பாக ஏதாவது ஒரு அரசாணை வெளியிடுறாங்க அப்படின்னா வந்துட்டு அது வந்துட்டு பணியாளர் நலத்துறையில் இந்த பர்சனல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு சில அரசாணைகள் அனைத்து துறைகளையுமே கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் தற்பொழுது வெளியாகக்கூடிய இந்த அரசாணை தொடர்பான தகவலும் வந்துட்டு பர்சனல் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியாயிருக்கு. அதாவது இது தமிழ்நாடு அரசினுடைய அனைத்து துறை பணியாளர்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அரசாணை தான். இது ஏதோ புதிதாக வெளியிடப்பட்ட ஒரு அரசாணையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அப்புறம் ஏன் இந்த இடத்துல முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஓய்வு பெறக்கூடிய ஓய்வு பெறக்கூடிய சமயத்தில் ஆண்டு ஊதிய உயர்வு வழங்குவது தொடர்பான பல்வேறு குழப்பங்கள் வந்துட்டு சமீப காலமாக வந்து சமூக வலைத்தளங்களில் பரவிட்டு வருது. அது தொடர்பான ஒரு தெளிவான விளக்கம் தான், சரிங்களா? தற்போது நீங்கள் பார்த்து ஸ்க்ரீனில் பார்த்துருக்கிறது தான் அந்த அரசாணை. Personal and administrative reforms department வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஜிஓஎம்எஸ் நம்பர் நூற்று நாற்பத்தி எட்டுன்னு சொல்லக்கூடியது. ஸோ இது தொடர் இது தொடர்பாக வந்துட்டு பல்வேறு விளக்கங்கள் பலமுறை கொடுக்கப்பட்டும் கூட இன்னும் நிறைய சிக்கல்கள் எழுந்த வண்ணமாகவே இருக்குது. அதாவது இந்த அரசாணையை பொறுத்த வரைக்கும் ஆண்டு ஊதிய உயர்வு தொடர்பான ஒரு கிளாரிட்டியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ச சமீப காலமாகவே இந்த ஆண்டு ஊதிய உயர்வு தொடர்பாக ஒரு தவறான தகவல் சமீ சமூக வலைத்தளங்களை பரவிட்டு வருது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஒருத்தர் வந்துட்டு ஓய்வு பெறக்கூடிய சமயத்தில் அவர் ஓய்வு பெறக்கூடிய ஒரு நாள்லேருந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த ஒரு அடிஷ்னலாக ஒரு ஆண்டு ஊதிய உயர்வு அனுமதிக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய அரசு ஊழியர்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறதாக செய்திகள் வெளியாக இருக்குது. அதாவது எக்ஸாம்பிளோடு சொன்னோம்னா, ஒருத்தர் மே மாதம் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய ஸ்டேஜ், அவருக்கு வந்து ஒன்று ஏழு நெக்ஸ்ட் இன்க்ரிமெண்ட் வரப்போகுது அப்படின்னா அதை மே மாதம் அவர் ஓய்வு பெறும்போதே அடிஷ்னலாக ஒரு இன்க்ரிமெண்ட் சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தவறான கருத்துக்கள் பரவிட்டு வருது. ஆனால் அது அது வந்து வழக்கம் கிடையாது. அதாவது மே மாதம் ஓய்வு பெறக்கூடிய ஒருத்தருக்கு இன்னும் ரெண்டு மாதங்கள் கழித்து தான் வந்துட்டு அவருக்கு அந்த ஆண்டு ஆண்டு ஊதிய உயர்வான வர்றதுனால அவருக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அவர் பென்ஷனில் இன்னொரு அடிஷ்னலாக ஒரு இன்க்ரிமெண்ட்டை சேர்த்து கால்குலேஷன் பண்ண முடியாது அப்படின்றத என்னுடைய தெளிவான விளக்கம் ஆக்சுவலாக. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு தவறுதலாக புரிஞ்சிருக்காங்க. ஆக்சுவலாக அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒருத்தர் கடைசி ஆண்டில், அதாவது ஓய்வு பெறக்கூடிய வ ஓய்வு பெறக்கூடிய வய ஆண்டிற்கு முந்தைய ஆண்டில் அவர் ப்ரொமோஷன் ஆயிருக்கிறாரு. அப்படி ப்ரொமோஷன் ஆனதுக்கப்புறம் அந்த ப்ரொமோஷன் டேட்டில் நெக்ஸ்ட் இயருக்கான அந்த இன்க்ரிமெண்ட் வந்துட்டு ஃபாலோ ஆகும் இல்லைங்களா? அந்த இன்க்ரிமெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே அந்த குவார்ட்டரில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அவருடைய பணிக்காலம் முடிவடையுது அப்படின்னா அந்த ஸ்டேஜில் அவருக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் அடிஷனாக கொடுக்கலாம். நல்லா கிளியராக திரும்பவும் சொல்கிறேன். அதாவது ஒருத்தர் வந்துட்டு ஓய்வு பெறுவதற்கு ஓ ஓராண்டு அல்லது ஒரு ஒன்பது மாதங்கள் இருக்கக்கூடிய சமயத்தில் அவர் ஓய்வு சாரி பதவி உயர்வு பெறாரு. பதவி உயர்வு பெற்று அந்த பதவி உயர்வினுடைய ஓராண்டை முடிக்கும் போது தான் அடுத்த இன்க்ரிமெண்ட்ன்றது அவருக்கு கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த நிலைமையில அவர் வந்துட்டு ஒன்பதாவது மாதத்திலே, அதாவது பதவி உயர்வு பெற்ற ஒன்பதாவது மாதத்திலே வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது மீதம் இருக்கக்கூடிய மூன்று மாதத்திற்கு முன்னதாகவே வந்துட்டு அவருக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் அடிஷனலாக சேர்த்து அவர் பென்ஷன் பேப்பருக்கு பென்ஷன் கால்குலேஷன் அதை எடுத்துக்க முடியும் அப்படின்றது தான் இந்த நம்ம குறிப்பிடப்பட்ட அந்த அரசாணையில் சொல்லப்பட்ட தெளிவான விளக்கம். அண்ட் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. ஒருவேளை அவர் ஓய்வு பெறக்கூடிய நாளுக்கு நாளுக்கு அடுத்த நாள் வந்துட்டு அவருக்கு நெக்ஸ்ட் இன்க்ரிமெண்ட் டேட் ஃபாலோ ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு அடிஷ்னலாக ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அவர் வந்துட்டு மே மா சாரி ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ரிட்டையர்ட் ஆகிறாரு. அவருடைய ஆக்சுவல் இன்க்ரிமெண்ட் வந்து ஒன் செவனில் விழுகுது அப்படின்னா அவருடைய அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டுக்காக ஒரு அடிஷ்னல் இன்க்ரிமெண்ட்டை சேர்த்து அவருக்கு கால்குலேஷன் பண்ணிக்க முடியும் அப்படின்ற விஷயங்கள் தான் நாம சொன்ன இந்த அரசாணையில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அரசாணை அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்னது போல் இது புதுசாக வந்த அரசாணை கிடையாது. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய குழப்பத்தை தீர்க்கக்கூடிய விதமாக தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.